Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னடா புல் மாதிரி இருக்கே அப்படின்னு தோணலாம். இது வந்து அந்த புல் மாதிரிலாம் இல்லைங்க, லெமன் கிராஸ் அப்படியும் இல்லை. இது என்னென்னா வெட்டி வேருங்க. இப்போ இது வந்து நான் ரொம்ப நாள் சொல்லியிருப்பேன், வெட்டி வேறு நமக்கு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ இது வந்து நான் வச்சு ஒரு ஒன் இயர் பக்கமே ஆயிடுச்சு. இது வந்து பூ வந்து 2 வாட்டி பூத்துருச்சுங்க. இந்த பூ பூக்கும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லும்போது எனக்கு டைமே கிடைக்கல, அப்படியே விட்டுட்டேன். அடுத்தடுத்து வந்திருக்கு. இப்போ ப்ரெசண்ட்டில் வந்தது. அதுவும் பாருங்கள், இந்த வெயில் கொஞ்சம் காஞ்சி போயிருச்சு. 2-3 அதை சொன்னல ஏற்கனவே 2 வாட்டி பூ வந்துடுதுன்ட்டு, அதுவும் எல்லாம் காஞ்சி ஒடிஞ்சு போயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இப்போ நம்ம அப்ரூட் பண்ணுற ஸ்டேஜ் வந்தாச்சு கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் இது வந்து எப்படி தெரியுங்களா, இந்த லீஃப் இருக்குதுல்ல, இந்த லீஃப் வந்து இந்த நம்ம கரும்போடைய லீஃப் எப்படி இருக்கும், கத்தி போல் இருக்குதுங்க. சொறு சொறுன்னு இருக்குது. இந்த பாருங்கள், ஆப்போசிட் சைட்லன்னா சொறு சொறுன்னு இருக்குது. கை வச்சு கொஞ்சம் வேகமாக வந்ததுன்னா அறுத்துருதுங்க. ஒரு வாட்டி எனக்கும் அப்படி தான் ஆயிடுச்சு. இங்கேருந்து நடந்து வரும்போது இந்த பார்த்தீங்களா கீழே எல்லாம் சாஞ்சு இந்த பாருங்கள் க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது சட்டு நம்ம நடந்து வரும்போது இந்த காற்று அடிச்சிட்டு இருக்குதுங்களா, நமக்கே தெரியாமல் தடுக்கி கிழிச்சு விட்ருச்சுங்க காலில். இப்போ பாருங்கள், இதுதாங்க சொன்னது. இது எவ்வளோ நல்லா தடியாக இருக்குது பாருங்கள், ஸ்டிக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து ஃபுல்லாக நமக்கு காஞ்சி போச்சு, ஸ்டிக்கே கையிலே வந்துருச்சு. நல்லா சீமார் குச்சி இது போல் வருது. நம்ம வீட்டுக்கு கூட்டுற சீமாருக்கு வைப்பாங்க அந்த கட்டை மாதிரி இருக்குதுங்க இது. இது அப்படியே பாருங்கள், இந்த இடத்துல இதெல்லாம் பூ தாங்க, எல்லாம் கொட்டிருச்சு. இந்த பூ இதெல்லாம் கொட்டிருச்சு, காஞ்சே போச்சு. திரும்ப வந்து அகைன் நமக்கு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இதுலேயும் பாருங்கள், இந்த இதுலேயும் வந்து உடஞ்சி போச்சு. அடுத்து அகெயின் இதுலேயும் வருது. இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அடுத்ததில் பாருங்கள் வருது. இது பாருங்கள், இந்தனோட இதில் உங்களுக்கு இப்படி தெரியும். கிட்ட இப்படி காமிச்சிட்டே போகிறேன். பூ பார்த்தீங்களா, இது வந்து நேராக நிற்குங்க. இப்படி இந்த பக்கம் வச்சு காட்டலாம், நல்லா தெரியும். இது பாருங்கள், இதுதாங்க எறும்பு வந்துருச்சு இதில். இந்த பூ வந்துட்டாவே நமக்கு இந்த செடி வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. நம்ம இது வந்து அறுவடை பண்ணுற மாதிரி அப்ரூட் பண்ணி எடுத்துட வேண்டியதுங்க. சரிங்களா? இப்போ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நமக்கு எவ்வளவு வேர் வருதுன்றதை பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம இது வந்து இவ்வளோ நீட்டாக இருக்குது இல்லைங்களா, நம்ம வேர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா. அப்போது நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இதெல்லாம் நான் கொஞ்சம் கட் பண்ணிடுறேங்க. கட் பண்ணிட்டா நமக்கு இதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். இல்லை நமக்கு கையெல்லாம் கிழிச்சு விட்டுடுங்க. இப்போ நான் இது போல் கட் பண்ணிடுறேன்.
இது நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு நான் எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இடைஞ்சலாக இருக்குது. இதை வந்து நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அப்புறமா நம்ம வந்து இதில் வந்து தண்ணி நான் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள், ஈரம் இருக்குது, எடுக்கிறதுக்கு பார்க்கலாம் எப்படின்னுட்டு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இது வந்து நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு சௌரியமாகவே இருக்கும். இப்போ இதனுடைய இலையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ தூரம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதெல்லாம் நமக்கு வேஸ்ட்டு தானுங்க. இப்போ இதில் என்னென்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. இப்போ இதை வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வெட்டி வேர் வந்து காமனாக என்ன பண்ணுவோம், தேங்காய் எண்ணெயில் எண்ணெய் காய்ச்சி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்குவோம். நம்ம என்ன உடம்பு குளிர்ச்சியாக சூடு தணிகிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன ஒன்று, நம்ம தண்ணியில் வந்து வெட்டி வேரை போட்டு தண்ணி குடிப்பாங்கங்க. வெயில் காலத்தில் கொஞ்சம் சில்னஸாக இருக்கும்னுட்டு அப்படி பண்ணுவாங்க. ஸோ இது போல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மருத்துவ குணத்துக்கு நம்ம முடி கொட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணுறதுலையும் இந்த வெட்டி வேரை பொண்ணு பண்ணிக்குவாங்க, யூஸ் பண்ணுவாங்க. அதே சமயம் எண்ணெயிலையும் ஊற வச்சு நம்ம தலையில் தேய்ச்சிக்குவாங்கங்க. ஸோ இது போல் மல்டி பர்பஸ். அதுக்கு அடுத்தது நமக்கு வெட்டி வேர் மாலையும் செய்வாங்கங்க. இது வந்து கோவிலுங்களுக்கெல்லாம் வந்து கடவுளுக்கு வந்து சாமிக்கு வந்து நிறைய பேர் கேட்பாங்க. வீட்டில் எல்லாம் கூட சாமி படத்துக்கு மாட்டிக்கிறதுக்காக வைக்கிறதுக்கு இது போல் வெட்டி வேர் மாலையாகவும் அதை யூஸ் பண்ணுறாங்க. பல விஷயத்துக்கு இது வந்து வெட்டி வேர் நல்லாவே யூஸ் பண்ணுதுங்க. இந்த கலசம்லாம் வைக்கும்போது கூட அதிலெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ வெட்டி வேர் வந்து ஒரு மல்டி பர்பஸ்க்காக யூஸ் ஆகிற ஒரு விஷயங்க இது. சரி, இப்போ இது காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ நம்ம இதை வந்து வேர் வந்து நம்ம எவ்வளோ வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாங்க. ஆல்ரெடி நான் வந்து இடைப்பட்ட கேப்பில் வேற ஒரு தொட்டிலெல்லாம் வச்சுருந்தேன். ஸோ நான் அது வந்து உங்களுக்கு வீடியோ காட்ட முடியல. ஸோ இதை இந்த ஒரு தொட்டியிலேயே அது வர்றதை நான் காட்டணுன்றதுக்காக நான் இவ்வளோ நாள் இதை வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து டைம் கிடைக்காததுனால நம்ம இதை செய்ய முடியல. அது வந்து ஃபோன் மாற்றி மாற்றி இருக்கிறதுனால மாற்றி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதை வந்து காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை இப்போ ரெடி பண்ணுறேங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வெட்டி வேரெல்லாம் நம்ம எடுத்து முடிச்சுட்டு இந்த பிளான்ட்ஸும் வந்து உங்களுக்கு வந்து வெட்டி வேர் பிளான்ட்டும் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேங்க. உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் வந்து what's app number காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய what's app number வந்து 81229 85449. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வெட்டி வேர் பிளான்ட் யார் யாருக்கு வேணுமோ அவங்களாம் வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது வந்து ஈரமாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே கமுத்தி வச்சிட்றேங்க. இதை எடுத்துட்டு பண்ண முடியுமா? இருங்க வரேன். மண் கொஞ்சம் லேசாக தட்டிக்கலாம்.
கொஞ்சம் மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம தட்டி பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம அந்த பூ பூக்குது இல்லைங்களா, அந்த சமயத்தில் நம்ம எடுத்துடணுங்க. அதை அப்படியே நாள் விட்டுட்டோம்னா அந்த வேர் என்ன ஆகும், திரும்பவும் மக்கி போய் நமக்கு யூஸ் இல்லாமல் போயிடுங்க. திரும்ப பாருங்கள், இந்த மாதிரி பச்சை பச்சையாக இருக்குது இல்லையா, காஞ்சி போய் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வருங்க. அப்போ அந்த சமயம் வரும்போது நமக்கு நல்ல வேர் வந்து நமக்கு இது இந்த பிளான்ட்டில் பொறுத்த வரைக்கும் வேர் தான் நமக்கு. மேலே உள்ள மற்ற செடியாக இருந்தால் காய்கறி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் இல்லை, நமக்கு இந்த வேர் தான். ஸோ என்னென்னா அந்த டைம் முடிஞ்சதுன்னா நம்ம எடுத்துடணுங்க, நாள் ரொம்ப கடத்து போயிடும். ஸோ நமக்கு இது வந்து ரொம்ப நாள் இல்லை. சரி, இந்த வாட்டி எவ்வளோ வந்திருக்குதுன்றது பார்க்கலாம். இன்னும் வந்து நீங்கள் கீழெல்லாம் நிலத்துல வச்சுட்டிங்கன்னா ரொம்ப சிரமங்க இது எடுக்கிறதுக்கு. ஆஹா பா, இங்கே பாருங்க, இந்த சைடில் ஓட்டை இருந்தது அப்படியே. இதை நான் ஒரு கையில் எடுத்துக்கிட்டு நான் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டங்க. இங்கே பாருங்கள், இந்த இது ஃபுல்லாக பெரிய சட்டியில் போட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்கு பாருங்கள். வேறு இன்னும் கூட இடம் இதுக்கு இல்லாததுனால பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்கா, இதெல்லாம் புதுசாக திரும்பவும் வர்றது. இதுக்கு இடம் இல்லாததுனால இது போல் வந்திருக்குது. சின்ன சின்ன இதாக இருக்குது பார்த்தீங்களா, பெருசாகவே இல்லை. ஆனால் நல்ல உரம் மண்ணு போட்டோம். கேமராக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இப்படி பண்ணிகிட்ருக்குது. இதை எடுத்துட்டு நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம என்ன பண்ணிட்டேன், இது வந்து எடுக்க முடியல. ஸோ நான் வந்து பெரிய டப்பில் போட்டுட்டு
இப்போ ஓஸ் வச்சு நான் விட்டுட்டேங்க. இப்போ அதை வந்து நம்ம தண்ணி அலசுகிற மாதிரி எடுத்துக்கலாம், அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ ஃபுல்லாக நம்ம தண்ணியில் போட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி ஆட்டி அந்த மண்ணெல்லாம் வந்து அதில் கரைச்சி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேர் வந்து நமக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுக்காக தாங்க நிலத்துலலாம் நம்ம வச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். இங்கே பாருங்கள், இது இன்னும் ஒரு 2 தண்ணியில் அலசிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா நமக்கு வந்திருக்குது. இது போல் எடுத்து இப்படி கொஞ்சம் போட்டுருவோம். கைக்கு வர்றது வர்றது நம்ம எடுத்து போட்டுருவோம். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு கூட மண்ணெல்லாம் கரைஞ்சி போயிருக்குமா, அப்புறம் கூட வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேரெல்லாம் பாருங்கள், இன்னமும் நல்ல க்ரோத் ஆகுங்க இது. ஆனால் நல்ல வாசனையாக இருந்துச்சு மண்ணுலேருந்து எடுக்கும்போது. இது தண்ணியில் 2 தண்ணியில் அலசிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க.
பார்த்திங்களா, இன்னும் நல்லா இறுக்கமாக இருக்குது. நம்ம இப்போ எடுத்தது எல்லாம் வந்து சாதாரண அந்த பக்க வேர்கள் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ பாருங்கள், இதுதான் பாருங்கள், நல்ல வேர் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். அது எல்லாம் ஒன்றோட ஒன்று பின்னிட்டுருக்குது. இதை பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? இந்த மண் ஃபுல்லுமும் நம்ம எடுக்கணும். இது கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க.
சரிங்க, கொஞ்சம் டைம் விட்டுருவோம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சிருக்குமா, எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அப்படியே பொழுதே ஆகிப்போச்சு. இப்போ நம்ம லைட் வெளிச்சம் போட்டு, ஏன்னா வெயில் வேறங்க, அந்த நம்ம சிமெண்ட்டு தரையாக இருக்கு இல்லையா, அதில் ஹீட்டும் சரியான ஹீட்டாக இருக்கும். அப்புறம் அந்த வேரெல்லாம் கூட எடுத்து போடும்போது நமக்கு சௌரியமாக இருக்காது. அப்புறம் அதை வெயிட்டு தூக்கிட்டு மாடிக்கும் போக முடியாது. நம்ம கார்டன் தான் ஃபுல்லாக செடியாக வச்சுருக்கோமே. அப்படியே பாருங்கள், இருட்டுக்குள்ளாரே எப்படி இருக்குது இந்த சைடில் வெளிச்சம் இருக்கிறதுனால நமக்கு பரவாயில்லைங்க. இப்போது நான் ஒரு பக்கெட்டி கொண்டு வந்துட்டேன். இது ஃபுல்லாக நம்ம தண்ணி வச்சு ஊற வச்சோம் இல்லையா, நான் எல்லாம் ஒரு அளவுக்கு எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு இந்த பாருங்கள், அது தெரியுதுங்களா? இதை வந்து இன்னும் 2 தண்ணியில் நம்ம அலசணுங்க. இங்கே இப்போ அங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், அதை வந்து கமுத்தி போட்டிருக்கேன். ஏன்னா அது மண்ணுங்கள்லாம் இருக்கா, திருப்பி அந்த கேப்பில் போய் அடைஞ்சிருன்ட்டு அந்த கமுத்தியாகவே நம்ம அலசி வச்சுருக்கேன். அந்த இடுக்குலலாம் இன்னும் கொஞ்சம் தூள் மண்ணுங்க இருக்கும். இப்போ நம்ம அந்த எது செடியிலேருந்து எடுக்கும்போது இது கொஞ்சம் பிஞ்சு வந்த வேருங்க. இது நிறைய இப்போ இதை அப்படியே நம்ம ஃப்ரீயாக நல்லா காலியாக நம்ம விட்டுருந்தோம்னா, நான் அதோடு இல்லாமல் இந்த பகிட்டி மாதிரி இருக்குது பாருங்கள் ஹைட்டு, இந்த போல் ஹைட் வச்சுருந்தோம்னா அந்த வேர் வந்து கொஞ்சம் நீள நீளமாக நமக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து டப்பு மாதிரி நம்ம இங்கே வச்சுட்டதுனால இது என்ன ஆச்சு, அகலமெல்லாம் இருக்குதுங்க. டப்பு மாதிரி வச்சதுனால அது என்ன ஆச்சு, அப்படியே அதுக்குள்ளாரே சுருண்டு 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 அப்படியே இருக்குது பாருங்கள். அதனால தான் நமக்கு அதை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் போச்சு. இப்போது பாருங்கள், இந்த தண்ணியில் வந்து ரெண்டாவது தண்ணி, ஃபஸ்ட்டு தண்ணி அலசினது அதை மாற்றி எடுத்து வச்சுட்டேனுங்க. ஆனால் தண்ணி அவ்வளோ வாசனையாக இருக்குதுங்க. அப்படியே அந்த ஃப்ராக்ரன்ஸ் ஏதாச்சும் நம்ம போட்டு அந்த தண்ணி ஊற்றுவோமில்ல, அது போல் இருக்குங்க. எனக்கு கீழே அப்படியே ஊற்ற மனசு இல்லை. நம்ம வந்து அந்த செடிங்களுக்கு கொஞ்சம் உரம் மாதிரி ஊற்றலான்ட்டு, ஏன்னா பகலில் தொட்டிங்க வச்சுருக்கிறத ஊற்றிக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் இதே போல் இப்போ ரெண்டாவது தண்ணியில் நான் அலசினேங்க. அலசினதில் அந்த தண்ணி எடுத்து இதிலே ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த மண்ணுக்குள்ளே கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக ரெண்டாவது தண்ணியில் அலசினதை இந்த சின்ன குட்டி டப்பு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் பார்க்குறது என்னடா அது மாதிரி காஞ்சிருக்குதுல்ல, அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ரெண்டாவது தண்ணியில் அலசிட்டு இந்த டப்பில் அலசினதை எடுத்து அந்த இதில் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு இது மூணாவதாக நான் வந்து அலசியிருக்கிறேன். மூணாவது இதில் அலசுறதுக்காக வச்சுருக்கிறேன். இது எப்படின்னா இங்கே பாருங்கள், மூணாவது தண்ணி தான்.
இப்போ இந்த வேர் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு அது பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ அதை ரெண்டு தண்ணியில் நம்ம அலசணும்னா தான் இது போல் நமக்கு கிடைக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணிடணுங்க. இந்த வேரை இப்படியே வைக்க வேண்டியதில்லை. நம்ம இன்னும் கூட கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரெயின் லில்லிஸ்லாம் நம்ம வைக்கிறோம் இல்லையா, வேரை கட் பண்ணிவிட்டு எப்படி வைப்போம் அது போல் தாங்க. இந்த இதை வந்து நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்மளுடைய யூஸுக்கு வச்சுக்கலாங்க. இது ரொம்ப ஹார்டாக இருக்குது, நல்லா கெட்டியாகவே நல்லா ஸ்டிக்கு மாதிரி இருக்குது குச்சி. இங்கே பாருங்கள், குச்சி நல்லா ஸ்டிக்காக இருக்குது. இந்த வேர் இதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். மொத்தமாக நமக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அதே சமயம் இது நம்ம ரெண்டாவது வாட்டி நட்டு வைக்கணும் இல்லையா. இப்போ அந்த இதில் இந்த காஞ்சி போன சருகெல்லாம் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டதுனால பாருங்கள் செடி எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தண்டு பாருங்கள் நல்லா எப்படி மெச்சூர்டாகிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சது தான். இங்கே பாருங்கள், இப்போ இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த சருகெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் தான் நான் எடுத்துட்டதுங்க. எடுத்துட்டு இந்த வேரும் வந்து நமக்கு க்ளீன் ஆகிருக்குது. இதை அப்படியே எடுத்துட வேண்டியது. இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து எடுத்துடலாம். இது லாஸ்ட் இயர் நம்ம வைக்கும்போது அந்த இது வந்தது. இது நமக்கு தேவையில்லை. இது பாருங்கள், இது லாஸ்ட் இயரில் நமக்கு அந்த வேர் ஒரு தண்டு மாதிரி வந்தது. இது இப்போ நமக்கு புதுசாக உருவாயிடும். இப்போ இதுலேருந்து தான் நல்லா க்ரோத் ஆகிருக்குல்ல. இதெல்லாம் பிரித்து பிரித்து எடுத்து வைக்கணும். இதில் மொத்தம் நமக்கு சேலுக்கும் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இதையும் வந்து அதே போல் க்ளீன் பண்ணி எடுத்துடலாமுங்க. எனக்கு ஒரே கையில் கேமரா பிடிச்சிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால தான் இதை பாருங்கள், இது போல் தான் எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டேன். இதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அந்தனுடைய வேரை வந்து நம்ம க்ளீன் பண்ணணுங்க. ஏன்னா அது உங்களுக்கு இது ஃபுல்லாக எப்படி எடுத்துன்றதும் காட்ட முடியல. எப்படி தானே அதில் தண்ணியிலேருந்து அலசி எடுக்கிறதானுங்க. எடுத்துட்டா இது போல் வந்தது. இங்கே பாருங்கள், சும்மா நீங்கள் இந்த அளவுக்கு இந்த இதுவுமே வச்சாலுமே போதும். இது கூட தேவையில்லை. இந்த ஒன்று வந்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கூட போதுங்க. இது வச்சிங்கனாவே இதில் நிறைய எடுக்கலாம். நல்ல மணமாக இருக்குதுங்க. இதில் பாருங்கள், இது ஒரு நாற்று தானுங்க. சரி, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இதே போல் நம்ம பார்க்கலாமுங்க. பாருங்கள், இப்போ இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக ஒட்டுக்க வைக்காமல் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு அது மொத்த மொத்தமாக இருந்தது இல்லையா, நம்ம அதே போல் வைக்க போகிறதில்ல. இது போல் தான் நம்ம தனித்தனியாக வைக்கிறது. இதிலேருந்தே நமக்கு இப்படி வச்சது தான் நமக்கு அவ்வளோ பக்கம் பக்கமாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுங்க. இது போல் ஒரு 4 தான் வச்சேன். இதே சேம் இதே தான் ஒரு 4 கொத்தாக தான் நான் வச்சுருந்தேன். அதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ வந்திருக்குது. இப்போது பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் கட் பண்ணி நம்ம தனியாக போட்டிருந்தோம் இல்லையா, இந்த இடத்துல மண்ணில் போட்டிருந்தோம் பாருங்கள். இப்போ நான் அங்கேருந்து எடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு தண்ணியில் அலசிட்டேன். இன்னும் ஒரு தண்ணியில் அலசணும். இது வந்து நமக்கு இது எவ்வளோ பெரிய இதில் கிடச்சிருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்ததான் வந்து இது இந்த அந்த டப்புலேருந்து நம்ம எடுத்தோம் இல்லை, அந்த லேயர் ஃபுல்லாக அப்படியே அடிபாகம் அப்படி ரவுண்டாக இருந்தது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இருக்குதுல்ல, இது ஊர்த்தஞ்சு காட்டுறேன், இருக்குது இல்லையா. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன், மேலே லேயர் லேயராக கட் பண்ணி எடுத்தேன். இது நம்ம இடியாப்பத்தில் இருக்குது பாருங்கள், அது போல் பாருங்கள் லேயர் லேயராக பிச்சு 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 எடுத்தேன். ஸோ எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுல்ல பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் டைம் இருட்டின மாதிரி தெரியுது. இங்க பாருங்கள், லேயர் லேயராக எடுத்தேன். சரி, இப்போ இதை அலசி நம்ம எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். சரி, ஏன்னா உடனே எடுத்து காமிச்சிட்டாலும் உங்களுக்கு எப்படி பண்ணாங்க ப்ராசஸ்ன்னு, ஏன்னா இது போல் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் போயிடும் இல்லையா. அதுக்காக தான் நான் வந்து இது போல் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இது லேயர் லேயராக நான் இப்படி எடுத்துகிட்ருக்குறேங்க. இப்போ திரும்பவும் வந்து மீதியை நான் எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த தண்ணியில் தான் நம்ம ஃபைனலாக வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ப்யூராக நல்லா ஒயிட்டாக இருக்கு பாருங்கள் கலரு. இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி நமக்கு இதுதாங்க ஃபஸ்ட்டு தண்ணி. ரெண்டாவது, அப்புறம் மூணாவது தண்ணியும் நான் இதிலேயே மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா பெரிய டப் இல்லையா. அடுத்தது இது நாலாவது தான் நான் வாஷ் பண்ணேன். கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இது வந்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி இதில் வடிச்சிட்டோமா, ட்ரேயில் எடுத்து நம்ம போட்டுக்கலாமுங்க. இப்போ இது வச்சுருக்கேன். இது பக்கத்துலேயே இப்போ இந்த வேர் கூட நம்ம எடுத்துருவோமுங்க. இப்போ இது இருக்குது இல்லையா, இந்த வேர் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஏன்னா அவ்வளோ வச்சு நட வேண்டியது இல்லைங்க. நமக்கு இது எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நம்ம தலைக்கு கசக்கிறதுக்கு சீயக்காய் அரைப்பாங்க இல்லையா, அதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்குவாங்கங்க. சீயக்காய் போட்டு அரைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. பார்த்தீங்களா இப்போ எப்படி வந்திருக்குது. இது எவ்வளோ நம்ம ப்ராசஸ் பண்ணி எடுத்துருக்குறோம், ப்யூராக இருக்குது. இன்னொன்று நமக்கு தேவையானது வந்து நம்ம வீட்லேயே நம்ம எடுத்து இது பண்ணிக்கும்போது அது ஒரு சந்தோஷந்தாங்க. இது நம்ம ஒரு சில இதுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நம்ம இது போல் கிடைக்கிற வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்லேயே நம்ம இதெல்லாம் வளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே போட்டுக்கலாம். நல்லா நல்லா மணமாக இருக்குது, செம ஸ்மெல்லுங்க. எப்படி இருக்குது இது பாருங்கள். இது ரொம்ப மெலிசான வேர். இது நமக்கு அந்த இது இடம் இருந்தால் இந்த இதெல்லாம் கூட நல்லா மெச்சூர்டாக வந்திருக்கும் நமக்கு. எவ்வளோ நேரம் இருக்குது இது. இது நம்ம கூட ஒரு ஆள் சப்போர்ட்டிவாக இருந்தால் இன்னும் இது ஈஸியாக நம்ம முடிச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் ஃபுல்லாக நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு இது எப்படி எப்படி பண்ணுன்றதை காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்கங்க.
இதில் நம்ம மாலை கூட செய்யலாமுங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க எனக்கு வந்து சாமிக்கு இப்போ போட மாலை செய்ய தெரியுமாம்மா, எனக்கு வந்து வாங்கி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுதாங்க. அதாவது நாட்டு மருந்து கடையிலையோ இந்த பூஜை சாமான்லாம் விற்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட அந்த வெட்டி வேர் விற்பாங்க. இப்போ ஸோ அந்த மாதிரி நான் வாங்கி தரேம்மா, இல்லை நீயே கூட வாங்கி எனக்கு அந்த மாலை செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ தான் அந்த இது தோணுது, ஒரு வேளை நம்ம மாலை செய்யலாமா? ஆனால் மாலை செய்ய பத்துமான்னு தெரியாது. இதை நம்ம பதப்படுத்தி எடுத்து வச்சு நமக்கு தேவைக்கு போக நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தது நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையெல்லாம் செஞ்சு கூட எடுத்து மாலை செய்யலாமான்னு பார்க்குறேன். அதுவும் உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் போடும்போது ஒரு வீடியோவை போடுறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம பெரிய தட்டு வச்சுருக்கோம் இல்லையா, தாம்பாள் தட்டு, அதில் நான் போட்டு விட்டுருக்கிறேன். ஸோ இந்த பிளான்ட்டோட இப்போ இது வந்து வேணுங்கிறவங்க நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாமுங்க. இந்த பிளான்ட்டும் இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து எத்தனை வேணாலும் நீங்கள் இது ஒன்றுனாலும் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லை எத்தனை வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க இந்த பிளான்ட். இது அதோடு உங்களுக்கு வந்து சித்திரத்தை இருக்குதுங்க, சித்திரத்தையும் சேர்த்து வாங்கிக்கிறதுனால நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போது இதுதாங்க சித்திரத்தை. இது வந்து இன்னும் நல்லா நிறைய இது வந்து ஒரு இது வச்சாவே பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வந்துருங்க. இங்கே பாருங்கள், நிறைய வந்துடும் இதுலேயும். இப்போ இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஒன்று மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், எவ்வளோ இது இருக்குதுன்றதை பாருங்கள். இதுலேருந்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்ப்ரவுட் எப்படி ஆகுது பாருங்கள். சைடில் வேர் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குது வேர். இப்போ இதுவும் அப்படிதாங்க, கிழங்கு தாங்க இது. இது வந்து வைத்தியத்துக்காகும், நம்ம சளி காய்ச்சலுக்கெல்லாம் கூட இது கஷாயமாக வச்சுக்கலாம். குட்டி குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் இதை வந்து நம்ம வச்சுக்கிறது நல்லது. பாருங்கள், இப்போ ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோங்க. இன்னும் கேட்டால் இது பாட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்து வைக்கலாம். இதுவும் அதே பிரச்சனை தாங்க, வேர் செமையாக போயிடும், எடுக்கிறதுக்கு இப்போ ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், இந்த வேர் வந்து நமக்கு இப்போ தேவையில்லை. ரீபாட் பண்ணி எடுத்து மாற்றும் போது இந்த வேர் நமக்கு தேவையில்லை. நல்ல பெரிய பாட்டில் வச்சிட்டோம்னா அந்த கிழங்கு வந்து நல்லா, இது வந்து நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிருக்கு. ஆனால் என்ன ஒன்று கிழங்கு வந்து நல்லா இன்னும் ஊறணுங்க. இது நல்லா பெருசாக வரும். ஊறினோம்னா அப்படியே ஃபுல் இதாக, அதாவது இஞ்சி கொத்துலாம் எப்படி இருக்குது அது போல் வரும். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து இன்னும் நம்ம இந்த இது வேரெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு செடியை மட்டும் இதில் இந்த பாட்டில் வச்சோம்னா இது ஃபுல்லாக நல்லா பெருசாக நமக்கு வந்து அந்த சித்திரத்தை கிழங்கு பார்த்திங்களா எப்படி இருக்குது, இப்போ தான் க்ரோத் ஆகிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம இப்படி வாங்கி எடுத்து வைக்கும்போது நல்லாயிருக்கும். இது வந்து மதர் பிளான்ட்லேருந்து நான் எடுத்து வச்சதானுங்க. இதை பாருங்கள், அடுத்த குருத்து வருது. இது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும் பக்கம் பக்கம். சரிங்களா? இதுவும் நல்ல மணமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் பாருங்கள், இது ரொம்ப பெருசாகிடுச்சுன்னா நம்ம பிரித்து எடுக்க ரொம்ப சிரமங்க. இது இங்கே பாருங்கள், அடுத்ததுல இந்த வருது குருத்து வருது பாருங்கள். அதுமாதிரி இங்கேருந்து குருத்து வருது பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா நல்லாவே பக்கம் பக்கமாக இப்போ இது எப்படி ஒன்றுத்துல நம்ம பிரித்து எடுத்தோமோ அதுபோல் நமக்கு நிறைய ஸ்ப்ரெட் ஆகுங்க. அப்படியே விட்டுட்டு மொத்தமாக நம்ம ஒரு கிழங்கா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கேட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் இது வந்து வச்சுருக்கேங்க. எனக்கு செல்ஃபாக இருக்கிறதுக்கு நான் தனியாக வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம கேட்குறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இதை எடுத்தது. இது இங்கே பாருங்கள், இது நம்ம இஞ்சி இது மாதிரியே தான் வருங்க. அடுத்து இது பாருங்கள், இதுலேருந்து குருத்து இது போல் இருக்குங்க. இது போல் இது நீங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி சேர்த்து கூட இதுவும் நீங்கள் வெட்டி வேறு சேர்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய மதர் பிளான்ட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. இது பாருங்கள், அதே போல் அங்கே பக்கத்துலேயும் அந்த பக்கம் தள்ளி வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நமக்கு தனித்தனியாக வச்சுருக்கிறதுங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வெட்டி வேரும் இந்த சித்திரத்தை பிளான்ட்டும் நம்ம எப்படி இருக்குது அதில் நம்ம ரீபாட் பண்ணி வைக்கிறதுக்கும் இதே ப்ராசஸ் தான். இது இப்போ நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, மொத்தமாக கொத்து கொத்தாக இருந்தது, அதை பிரித்து தான் நம்ம வைக்கணும். அப்புறம் அப்படியே வைக்கக்கூடாதுங்க. இப்போ இது வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் வாங்கிக்கிறீங்களோ அவங்க வாங்கிக்கலாமுங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கொடுத்துருவேங்க. இதே போல் சித்திரத்தையும் நீங்கள் யார் யார் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து ஹைட் வந்து எப்படின்னா குறைஞ்சது 5 அடிக்கு மேலே தாங்க வளரும். இதனுடைய ஹைட்டே வந்து 5 அடிக்கு மேலே தான். நான் வந்து அந்த கார்னரில் வச்சுருந்தேன். ஈபி லைன் இருக்குது இல்லைங்களா, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி தண்ணினா விடும்போது அது பக்கத்தில் ஷார்ட் ஆகிட போதுன்னா சரி அதே சமயம் பூவும் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு வந்து நான் இந்த பக்கம் தனியாக வச்சேன். சரி இதனுடைய இது முடிஞ்சது நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் இதை எடுக்கிறதுக்காகவே இவ்வளோ நாள் ஆகி போச்சுங்க. அது ஒன்று. அப்புறம் இங்கே கொண்டு வந்து நட்டு வச்சதுக்கப்புறமே 2 பூ பூத்துருச்சு. அதில் ஒரு பூ பூக்கும்போதும் நான் எடுக்க முடியல, செகண்ட் பூ பூக்கும்போது உங்களுக்கு காமிச்சது வீடியோவில், அதுவுமே கொஞ்சம் காஞ்சிருந்தது. இப்போது இந்த இதை எப்படி ப்ராசஸ் பண்ணதுன்றதை பார்த்தீங்க. இதுக்கு எவ்வளோ நேரம் தண்ணி எப்படி நம்ம பாருங்கள், இந்த இடம்லாம் தண்ணி வந்து நான் இந்த தண்ணி வந்து இப்போ உடனே நைட்டில் நான் ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு காலையில் தான் நான் வந்து இதெல்லாம் செடிக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். நல்ல வாசனையாக இருக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம வந்து அங்கே இருட்டாக இருந்ததுனால நான் இங்கே கொண்டு வந்துட்டேன். இப்போ ஃபுல்லுமும் வந்து இப்போ இந்த செடியில் உள்ள வேரையும் வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஸோ அப்படி தான் வைக்கணும், அவ்வளோ பெருசுக்கு வைக்க முடியாது. இன்னும் கூட சன்னமாக கட் பண்ணிடலாம். ஆனால் நான் இவ்வளோ தான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது வந்து நான் பதப்படுத்தி எடுத்து வைக்கிறேங்க. இது நல்லாவே பாருங்கள், விளைஞ்சது நல்லாவே வயபிளாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நான் கொக்கோ பீட் வந்து வச்சுருக்கிறேங்க. இதில் இது வந்து ஏன்னா இப்போ நீங்கள் கேட்குறத எத்தனை பேர் கேட்குறீங்கன்றதை பார்த்துட்டு நம்ம சேலுக்கு கொடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் நான் வந்து இதை பதப்படுத்தணும் இல்லையா, காஞ்சி போயிடக்கூடாது. அதனால் நான் வந்து இதை வந்து இது போல் வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கை கிடைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ ஏன் மண்ணில் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மண்ணில் வச்சிட்டோம்னா ரொம்ப மண்ணோடு பிடிச்சிக்கும். நம்ம கொரியர் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து வெயிட் ஜாஸ்தியாகும் மண் வைக்கும்போது. அதனால தான் கொக்கோ பீட்டு நான் வைக்கிறேங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொரியர் அனுப்பும்போது உங்களுக்கு கொக்கோ பீட் பண்ண வச்சு கொடுப்பேன். ஏன்னா நமக்கு வந்து மண் வைக்கிறத விட கொக்கோ பீட்டில் ஈரத்தன்மை இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க நிறைய பேர். ஸோ அதே சமயம் வெட்டி வேர் கேட்டதுனால தான் நான் வந்து உங்களுக்கு இப்போது இதில் சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், இது போல் தாங்க. இது ஃபுல்லுமும் இதில் இருந்தது அத்தனையும் நான் வந்து இதுலேயே நான் வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு அந்த வேர் ட்ரையே ஆகாது. அப்படி அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாங்க.
இது வரைக்கும் நம்ம எப்படி பண்ணுன்றதை பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.